ஹாய் ஹலோ வணக்கம். இது NxtGen Academy. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சைக்காலஜியில் மனித வளர்ச்சி முன்னேற்றம் அப்படிங்கிற டாப்பிக்கில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். இது யாருக்கான வீடியோனா coming November fifteen sixteen TET exam எழுத போகிற paper one and paper two ஸ்டூடெண்ட்ஸ்க்கானது. கண்டிப்பாக ரெஃபர் பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மாற்ற முடியாதபடி பிறப்பிலேயே நிர்ணயிக்கப்படுவது மரபு. நெக்ஸ்ட் கொஸ்டின், என்னிடம் உடல் நலமுள்ள சில குழந்தைகளை கொடுங்கள், நீங்கள் அவர்களை எப்படிப்பட்டவராக ஆக்க நினைத்தாலும் நான் ஆக்கி காட்டுகிறேன் என்று கூறியவர் வாட்சன். வாட்சனை வந்துட்டு நம்ம சூழ்நிலைவாதின்னு கூட சொல்றோம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சினை முட்டை விந்தணுவை போன்று எவ்வளவு மடங்கு பெரியது அப்படின்னா எட்டாயிரத்தி ஐநூறு மடங்கு பெரியது. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு குழந்தையின் குணநலன்களில் அதன் எத்தனை தலைமுறை தாக்கம் உள்ளது அப்படின்னா எட்டு தலைமுறை தாக்கம் வந்து இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், யாருடைய ஆய்வின் மூலம் மேதைகள் மேதைகளிடமிருந்து தோன்றுவது போல் உள்ளது அப்படின்னா கால்டனோட ஆய்வு. நெக்ஸ்ட் கொஸ்டின், போர் வீரர் அதாவது காலிகாக் ஃபேமிலியோட பரம்பரையை பத்தி ஆராய்ச்சி பண்ணவர் யாருன்னா கட்டார்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இரத்த உறவுகளை இரத்த உறவுகளோட ஒத்த தன்மையை ஆராய்ந்தவர் யாருன்னா Burt, Cyril Burt. Next question, ஓர் உயிரியின் உருப்பெருக்கம் அல்லது அளவு அதிகரித்தலை நம்ம என்னன்னு குறிப்பிடுறோம் அப்படின்னா வளர்ச்சி, growth. Next question, வளர்ச்சி, முதிர்ச்சி, கற்றல் இவற்றின் கூட்டு விளைவால் ஏற்படுவது முன்னேற்றம். நெக்ஸ்ட் கொஸ்டின், முன்னேற்றம் என்பது ஒருவரது டேஸால் தீர்மானிக்கப்படுகிறது அப்படின்னா சூழ்நிலையால தான் தீர்மானிக்கப்படுது. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு கரு இரட்டையர் சோதனையை நடத்தியவர்கள் வந்துட்டு கீசல் மற்றும் தாம்சன். நெக்ஸ்ட் கொஸ்டின், சமூக வளர்ச்சி என்பது சமூக தொடர்புகளில் முதிர்ச்சி பெறுவதே அப்படின்னு சொல்லி சொன்னது யாருன்னா ஹர்லாக். நெக்ஸ்ட் கொஸ்டின், படிப்படியாக சுதந்திரத்துடனும் கட்டுப்பாடுடனும் செயல்படுதல் வளர்ச்சியின் அறிகுறி அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டவர் யாருன்னா ஆண்டர்சன். நெக்ஸ்ட் கொஸ்டின், குழவி பருவம் என்பது என்ன ஏஜ் அப்படின்னா zero to three years. Next question, கேட்கும் திறன் முழு வளர்ச்சியை எட்டும் பருவம் குழவி பருவம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், நினைவாற்றல் தொடங்கும் வயது ரெண்டு வயது அப்படின்னு சொல்லி பியாஜே குறிப்பிட்டிருப்பாரு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிள்ளை பருவத்துக்கு அட அடுத்த வளர்ச்சி பருவத்தை இவ்வாறு குறிப்பிடுகிறோம். என்னன்னு குறிப்பிடுகிறோம்னா குமரப்பருவம். நெக்ஸ்ட் கொஸ்டின், குமரப்பருவத்தை சிக்கலான அமைதியற்ற பருவம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டவர் யாருன்னா ஸ்டான்லி ஹால். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், உண்மை நிலை அறியாத பருவம் என அழைக்கப்படுவது குமரப்பருவம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கற்பனை திறன் உருவாகும் வயது த்ரீ இயர்ஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், வளர்ச்சிசார் செயல்களை பற்றி குறிப்பிட்டவர் ஹெவிகஸ்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், தன்னை பற்றிய குழப்பம் ஏற்படும் பருவம் குமரப்பருவம். கொஸ்டின், சூழ்நிலைவாதி என அறியப்படுபவர் வாட்சன். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒவ்வொரு மனித செல்லிலும் உள்ள குரோமோசோம்களின் எண்ணிக்கை இருபத்தி மூணு ஜோடி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பேர குழந்தைகளுக்கும் தாத்தா பாட்டிக்கும் இடையே உள்ள நுண்ணறிவோட ஒத்தத்தன்மை எவ்வளோ அப்படின்னா twenty five percentage. Next question, ஒருவரது வளர்ச்சி இயல்பின் அடிப்படை அவங்களோட சூழ்நிலை தான். நெக்ஸ்ட் கொஸ்டின் நெக்ஸ்ட் கொஸ்டின் இரு கரு இரட்டையர்களிடையே நுண்ணறிவின் ஒத்தத்தன்மை எவ்வளோ பர்சன்டேஜ்னா ஐம்பது பர்சன்டேஜ். நெக்ஸ்ட் கொஸ்டின், மனித வளர்ச்சிக்கும் நடத்தைக்கும் காரணமாக இருப்பது மரபு மற்றும் சூழல். Option A and B. Dash மாற்றத்தை கற்றல் ஏற்படுத்துகிறது அப்படின்னா நடத்தை மாற்றத்தை கற்றல் ஏற்படுத்துகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒத்த வயதினரின் ஓங்குத்தன்மை காணப்படும் பருவம் என்ன பருவம் அப்படின்னா குமரப்பருவம். குமரப்பருவத்துல தான் வந்துட்டு அந்த ஒத்த வயதினர் பீர் குரூப்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அவங்களவங்கள அவங்கவுங்களோட சேம் ஏஜ் குரூப்ல இருக்க ஆட்டிடியூட்ஸ் வந்து அதிகமாக காணப்படும். நெக்ஸ்ட் கொஸ்டின், மனித இனம் காரியங்களிலே பதினான்காம் வயதில் ஓர் ஆண் தரக்கூடிய தொல்லை போல வேறு எதுவும் இல்லை என குறிப்பிட்டவர் யாருன்னா ஸ்டான்லி ஹால். இவர் தான் வந்துட்டு குமரப்பருவத்தை வந்து சிக்கலான அமைதியற்ற பருவம் என குறிப்பிட்டவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சமூக ஒப்பந்தம் அப்படிங்கிற நூலை எழுதுனது யாருன்னா கார்ல் ரோஜர்ஸ்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது அடிப்படை மனவளர்ச்சி சினம்? Next question, discovery of child அப்படிங்கிற நூலோட ஆசிரியர் யாருன்னா மரியா மாண்டிசோரி. அடுத்த கொஸ்டின், ஒத்த இரட்டையர்களிடையே நுண்ணறிவின் ஒத்த தன்மை என்ன எவ்வளவு அப்படின்னா நைன்டி பர்சன்டேஜ். நெக்ஸ்ட் கொஸ்டின், ரூசோவின் கல்வி தத்துவம் என்ன அப்படின்னா இயற்கை கொள்கை முறை தான் வந்துட்டு ரூசோவோட கல்வி தத்துவம். நெக்ஸ்ட் கொஸ்டின், நினைவாற்றல் இரண்டு வயதில் துவங்குகிறது அப்படின்னு சொல்லி சொன்னது யாருன்னா பியாஜே. நெக்ஸ்ட் கொஸ்டின், தாய் வழி தந்தை வழி மற்றும் முதல்நிலை உறவினர்களிடையே நுண்ணறிவின் ஒத்தத்தன்மை எவ்வளவு இருக்கும் அப்படின்னா twelve point five. Next question, பின்வருவனவற்றுள் எது மன வளர்ச்சியை பாதிக்கும் காரணி அல்ல அப்படின்னா கற்றல் தான் மன வளர்ச்சியை பாதிக்கும் காரணி அல்ல. மீதி எல்லாமே மன வளர்ச்சியை பாதிக்கும். சூழ்நிலை, புலன்காட்சி, புலனுணர்வு இதெல்லாமே மன வளர்ச்சியை பாதிக்கும். மன வளர்ச்சியை பாதிக்கும் காரணி அல்ல அப்படின்னா கற்றல் மட்டும். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிறப்பு முதல் இறப்பு வரை பெரும் பலவித தூண்டல்களின் ஒட்டுமொத்த தொகுப்பே சூழ்நிலை. இப்போ இந்த வீடியோவில் மனித வளர்ச்சியும் முன்னேற்றமும் அப்படிங்கிற டாபிக்லேருந்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் பார்த்தோம். அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த டாபிக்ஸில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் பார்க்கலாம். Thank you.